பேர் சொல்லுங்க.
என் பேர் ஷாஷினி.
என்ன படிக்கிறீங்க?
Third standard.
சரி, உங்களுக்கு தெரிஞ்ச ரைம்ஸ் எதனா சொல்லுங்க.
Roly poly roly poly up up up, roly poly roly poly down down down, roly poly roly poly side side side, roly poly roly poly right side side, roly poly roly poly டிஷும்.
சரி, okay, உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா சாங் எதனா பாடுங்க.
தோண்டுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே, வேண்டுகின்ற போதெல்லாம் விலை நிறைந்த நித்திலமே, உன்னை தவிர உலகின் எனக்காக பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லை அம்மா, உன்னை தவிர உலகின் எனக்காக பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லை அம்மா.
சினிமா சாங் எதனா பாடுங்க உங்களுக்கு தெரிஞ்சது.
எனக்கு தெரியலையே.
சினிமா சாங் எதுவும் தெரியாதா? மம்மி பிடிக்குமா, டாடி பிடிக்குமா?
ரெண்டு பேருமே பிடிக்கும்.
ரெண்டு பேருமே பிடிக்குமா?
ஆ.
பாய். Okay, bye.
பாய்.